உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagaத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம், பிஸ்னஸ், தொழிலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பணத்தை வாரி வாரி வழங்கும் சின்ன வெங்காயம் பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கும், எங்கே அதுக்கு மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் அதிகமாக அது விளைச்சல் அதிகமாக இருக்குது, அதை எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற சீசன் எப்போ, எல்லாம் அனைத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன்முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்களும் வீடியோவை உடனே பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வியாபாரம், பிஸ்னஸ், தொழிலை பற்றி விளம்பரம் செய்ய வேண்டுமென்றாலோ அல்லது உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஏதாவது சந்தேகங்கள் வேண்டுமென்றாலோ நம்ம சேனலில் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா அதுலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் நம்மளை வாட்ஸ்அப்பில் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. சின்ன வெங்காயம் இது அதிகமாக உபயோகப்படுத்துறது, யூஸ் பண்ணுறது யாருன்னா நம்ம தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் தான். உலகத்தில் தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கேயெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அதான் மெயினாக கவனிக்க வேண்டியது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இது Ilangai, Malaysia, Singapore, Canada, America, மாலத்தீவு, மொரிஷியஸ், அதே மாதிரி பச்சை தீவுகள்னு ஒரு தீவு இருக்குது. அங்கெல்லாம் ஒரு அஞ்சு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க. ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் இருக்குது. இதை மாதிரி தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே பூராமே உங்களுக்கு இது எக்ஸ்போர்ட் பயங்கரமாக ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், தேனி, திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, ராசிபுரம், கிருஷ்ணகிரி, நாமக்கல் இந்த மாவட்டங்களில், பெரம்பலூர், அரியலூர் இங்கே மாவட்டங்கள்லாம் மிக அதிக அளவில் இது விளைச்சல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் அந்த மைசூர், மாண்டியா அந்த ரெண்டு மாவட்டத்தில் இந்த சின்ன வெங்காயம் அதிக அளவில் பயிரிடுறாங்க.
அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே கிடையாது உலகத்தில் சின்ன வெங்காயம் எங்கேயும் யூஸ் பண்ணுறதும் கிடையாது, விளைச்சலும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிக அளவில் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு பெரிய வெங்காயம் பெல்லாரின்னு இருக்குல்ல, அதை விட மிக மிக அதிக அளவில் ஒரு சத்தான பொருள் எதுன்னா அந்த சின்ன வெங்காயம் தான். இப்போ திண்டுக்கல்ல மிகப்பெரிய அளவில் சந்தை இருக்குது, வெங்காய சந்தை. அங்கே சின்ன வெங்காயமும் அதிக அளவில் வரும், பெரிய வெங்காயமும் வரும். அதை பற்றி உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, போய் பார்க்குறவங்க பார்த்துக்கிடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திங்கள், புதன், வெள்ளி இந்த மூன்று நாள் வெங்காய சந்தைன்னே இருக்கும். ஆனால் இங்கே மிகப்பெரிய அளவில் எல்லா ஊரில் இருந்தும் வரும். இந்த போன திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு ஐநூறு டன் வரைக்கும் வந்துடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, டமக்குன்னு விலை குறைஞ்சி போச்சு. அதான் இப்போ சீசன்னு சொன்னோம். இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம போன மாதமே ஒரு வீடியோ போட்டோம். ஜனவரி பிப்ரவரியிலேருந்து சீசன் ஆரம்பிச்சிடும், மார்ச் ஏப்ரல்லாம் ரொம்ப டவுன் ஆயிரும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய விலை வந்து பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கு. அதில் இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படல் போட்டு வியாபாரம் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்துருக்கோம். படல்னால் ஸ்டோரேஜ். நம்ம ஊரில் அந்த காலத்தில் படல்னு சொல்லுவாங்க. ஸ்டோரேஜ் சின்ன வெங்காயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு பத்து டன் இருபது டன் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணுறது எப்படி? அப்படி ஸ்டோரேஜ் பண்ணி நம்ம ஒரு ஜூன் மாதத்துக்கு மேலே எப்போ வேணாலும் எடுத்து விற்கலாம். ஏன்னா மழை சீசன் ஆரம்பமாயிரும். அப்போ நம்ம எப்போ வேணாலும் விலை ஏறவும் ஆரம்பிச்சிடும். ஜூனுக்கு மேலே அங்கே விளைச்சல் இருக்காது, அதாவது மகசூல் எடுக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே முடிஞ்சு போகும் மே மாதத்துக்குள்ளே. அப்போ ஜூன்லேருந்து என்னன்னா அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் அக்டோபர் மாதத்தில் ஒரு பயிர் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் விலை குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லாம் ஹை லெவலில் போயிடும். எப்பயுமே சின்ன வெங்காயமும் அப்படித்தான், பெரிய வெங்காயமும் அப்படித்தான். ஆனால் இந்த வருஷம் பெரிய வெங்காயத்துக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அதனால் வர்ற மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும். அப்போ இந்த சின்ன வெங்காயத்துக்கு சேர்த்து விதிச்சாங்க. ஆனால் இப்போ இந்த ஜனவரி ஃபஸ்ட்டில் சின்ன வெங்காயத்துக்கான ஏற்றுமதி தடையை நீக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் வெங்காய தடை அப்படின்னா ரெண்டுக்கும் சேர்ந்து வந்துடும். இந்த தடவையும் அப்படித்தான் வந்துச்சு. ஆனால் நம்ம தமிழ்நாடு அளவில் போய் அதை விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து இது சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் பிரித்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சின்ன வெங்காயத்துக்கான தடையை நீக்கிட்டாங்க மத்திய அரசு. அதனால் இப்போ சின்ன வெங்காயம் எக்ஸ்போர்ட் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. போன வாரத்தில் இலங்கை கூட ஒரு இரநூறு டன் அளவுக்கு அங்கே போயிருக்கு. அது மாதிரி மாலத்தீவுக்கு போகிறத கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. மாலத்தீவுக்கு ஏற்றுமதியாளர் கூட்டமைப்பு என்னென்னா, இப்போ நம்ம நாடுகளுக்கு இடையே கொஞ்சம் சின்ன பிரச்சனை, அதனால் ஏற்றுமதியை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதுபோக மலேசியா, சிங்கப்பூர், கனடா, மொரிஷியஸ் எல்லா நாடுகளுக்கும் சின்ன வெங்காயம் ஏற்றுமதி இப்போ சரூராக போய்கிட்டு இருக்குது. இப்போ விலை வேறு குறைஞ்சதுனால மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்மளுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக விவசாயிகிட்டே போய் நேரடியாக வாங்கணும் அப்படின்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கே போனோம்னா நம்ம திண்டுக்கல்லில் வாங்கிறத விட குறைச்சி வாங்கலாம். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சி வாங்கலாம். நம்ம அந்த குடோன் மாதிரி போட்டு படல் போட்டு அதை பாதுகாப்பாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் போய் நல்ல ஒரு தரமானதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுலேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரப்பதமானதாக வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஈரப்பதம் இல்லாததாக பார்த்து ஒரு ரெண்டு நாள் காய போட்டுட்டு நீங்கள் ஸ்டோரேஜில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பெரிய வெங்காயம் ஸ்டோரேஜ் மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சீக்கிரம் அந்த மேலே இருக்கிற லேயர் உறிஞ்சி இதாயிரும். அதனால் சின்ன வெங்காயத்துக்குன்னு அந்த படல் எப்படி போடுறது, அந்த படல் போடுற சைஸில் போட்டால் மட்டும்தான் மூணு அடி அகலத்தில் போடுவாங்க. நீளம் வந்து நீங்கள் எத்தனை அடியும் போடலாம். ஒரு மூணு அடி நாலு அடிக்குள்ளே தான் அகலத்திலேயே போட்டு மூங்கியங்கம்பு போட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் இந்த தென்னை ஓலை இருக்குல்ல, தென்னங்கீற்று, அதை வச்சு அது நடுவில் வெங்காயத்தை போட்டு விட்டு மேலேயும் அதே மாதிரி தென்னங்கீற்று தென்னை ஓலையை வச்சு மேலேயும் மேய்ஞ்சி விட்ருவாங்க மழை தண்ணி விழுகாமல். இது அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி அதே நடைமுறையில் தான் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் இந்தியாவுக்குள்ளேயே நம்ம மகாராஷ்டிராவிலேருந்து பெரிய வெங்காயம் இங்கே வாங்குறோம்ல, ஆனால் இங்கேருந்து மும்பைக்கு சின்ன வெங்காயம் நிறையா போகுது. டெய்லி ரெண்டு லோடு மூணு லோடு போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பார்க்கலாம். அங்கே உள்ள வியாபாரிகளை பார்த்து சின்ன வெங்காயத்தை இங்கேருந்து அனுப்பலாம். அதே மாதிரி பெங்களூருக்கு போகுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகுது, ஆந்திராவுக்கு நிறையா போகுது. தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த பிஸ்னஸை இப்படியும் நீங்கள் வாட்ச் பண்ணி இந்த ஏரியாவிலையும் நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சப்ளை பண்ணுறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாங்கி வச்சு ஒரு அஞ்சு ஆறு மாதம் கழித்து விற்கும்போது நம்மளுக்கு அபரிதமான லாபமும் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறோம்னு வைங்க. நீங்கள் இந்த டிசம்பரில் போன இந்த நவம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கெல்லாம் போயிடுச்சு சில்லறை வியாபாரத்தில். ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்றாங்க. ஹோல்சேலில் நூற்றி அறுபது கூட ஒரு சில நாள் விற்றாங்க. அதனால் இப்படி ஒரு கிலோவுக்கு நூறுரூவா லாபம் கிடைக்கும். நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்கி கிலோ நூறுரூவாய்க்கு லாபம் கிடைக்கிற ஒரு பொருள் பார்த்துருக்கோமா? நம்ம ஒரு அஞ்சே மாதம் ஆறு மாதம் தான் ஸ்டாக் வைக்க போகிறோம். அதனால் இது சூப்பரான தொழிலுங்க. அதாவது சீசனில் வாங்கி வச்சுட்டு அன்சீசனில் வெளியில் எடுத்து விற்க போகிறோம். ஒரு சுமாராக ஒரு பத்து டன் இருபது டன் இவ்வளோ வாங்கி இந்த வருஷம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் அதிக லெவலில் வாங்கி நீங்கள் வியாபாரம்.